அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல அர்ச்சனா திருப்பி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. Bigg Boss வந்து மார்னிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லி ஒன்று வைக்கிறாரு. நீங்கள் Bigg Boss விட்டு வெளியே போனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, என்ன வேலை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கொஸ்டின் வச்சு இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி பண்ணுறாருங்க. இதில் ஒரு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே போய் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபேர்ஸ் மீட் வைப்பேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அதை தேடி போவேன், இதை தேடி போவேன், எதிர்காலத்தை தேடி போவேன், அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வந்து என்ன பேசுது அப்படின்னா, இந்த வீட்டில் நான் கம்பேனியன்ஷிப் வந்து எதிர்பார்த்தேன், நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து எதிர்பார்த்தேன். கம்பேனியன்ஷிப்னா வாழ்க்கை துணையா இல்லை வெறும் துணையா தெரில, அந்த மாதிரி நான் ஒரு துணையை எதிர்பார்த்தேன். இந்த வீட்டில் அது கிடைக்கவே இல்லை. என்னை வந்து எல்லாமே வந்து ஒதுக்குனாங்க. அதனால என் மேலே ட்ரஸ்ட் இருக்க ஒரு ஆளை வந்து நான் சந்தித்து என் மேலே ட்ரஸ்ட் இருக்க ஆளோட மட்டுமே இனிமேட்டு நான் வந்து பழக போகிறேன். வெளியே போனால் எனக்கு அது மட்டும்தான் வேலை. எங்கள் அப்பாவோட இருப்பேன், எங்கள் அம்மாவோட இருப்பேன். நான் பண்ணுற லூசுத்தனம், கிறுக்குத்தனம், அப்புறம் என்னோட கிரேசினஸ் எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கிறது எங்கள் அப்பா அம்மா தான். அதனால் எங்கள் அப்பா அம்மாவோட இருப்பேன். என்னை வந்து ட்ரெஸ்ட் பண்ண ஆளுகளோடய நான் வந்து வெளியே போனால் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் தினேஷ் வேறு மாதிரி பேசுகிறாரு, மாயா வேறு மாதிரி பேசுது, இந்தம்மா வேறு மாதிரி பேசுது. எல்லாம் நடிப்பா. அது என்னன்னா பேசுனா கூட பரவாயில்ல, பேசும்போதே வந்து ரொம்ப அழுகுது, மூச்சை வேற விட்டுக்குது. என்னை கம்பேனியன்ஷிப்பே இந்த வீட்டில் இல்லை, யார் மேலேயும் யாருமே என் மேலே ட்ரஸ்ட் வைக்கல, என்னை வந்து யாருமே அப்படியே ஏற்றுக்கல, நான் வெளியே போனோடனே அப்போ என்னை ஏற்றுக்கிற ஆளோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுது. என்னமோ நாடகத்தில் உச்சமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.